Hi friends, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா tnpsc கடந்த ரெண்டு வருஷத்துல நடந்த கொஷின்ஸோட திருக்குறள் கொஷின்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரு, அதே மாதிரி குரூப் டூ ப்ரிலிம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு ரெண்டும் கேட்ட திருக்குறள் கொஷின்ஸ் மட்டும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நம்ம ட்ரெண்டிங்ல என்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்கறாங்க நம்ம அனலைஸ் பண்ணாதான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியும். இப்போ சிலபஸ் வேற மாத்திருக்காங்க, ஸோ அப்டேட் ஆகிட்டே இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் நம்ம ப்ரிப்பரேஷனை மாத்திக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. பயனில்லாத கலர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள்னா கல்லாதவர், ஆப்ஷன் பி. பயவா கலரணையர் கல்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் ஒன்று வரும், அதுக்கு சம்பந்தமா தான் இது. திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் நாவை காக்காதவர், ஆப்ஷன் டி. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சி மரம் பழுத்தற்று, உவமை அணி. இந்த மாதிரி அற்று போல இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்தாவே அது உவமை அணி தான். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் ஈரா இளங்குமரனார். திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயிலத் தொடங்கினேன் என்று கூறியவர் காந்தியடிகள், ஆப்ஷன் சி. வணிகம் செய்வோர்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். இதுல திருக்குறள் ஒன்றுதான் கருத்து என்னன்னு கேட்குறாங்க. இது வந்து tnpsc குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த கொஷின்ஸ். இது வந்து நேர்மை, இந்த மாதிரி தொழில என்ன மாதிரி நேர்மையா இருக்கணும் அப்படின்றத இந்த திருக்குறள் உணர்த்துது. அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல், திரு என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் தான் திருக்குறள். நம்ம ஒருத்தொன்னே நம்ம பெருசா யோசிச்சு தப்பா போட்டுருவோம், பட் இது ஒரு சிம்பிளான ஒரு கொஷின் தான். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். திருக்குறள் முதல் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டு. அச்சிட்டவர் யாருன்னா தஞ்சை ஞானப்பிரகாசம். தமிழுக்கு கதியாவர் இருவர். இது யாருன்னா திருமணம் செல்வகேசவரையரால் தமிழுக்கு கதியாவர் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் கம்பர், திருவள்ளுவர். அடுத்து tnpsc குரூப் டூ ப்ரிலிம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்ட கொஷின்ஸ் தான். திருக்குறளின் சரியான வரியை கொண்டு நிறைவு செய்க. தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் டேஷ் வன்மையுள் எல்லாம் தலை, ஆப்ஷன் ஏ. நம்ம ஒரு இருபது அதிகாரம் இருக்குங்க. இப்போ புது சிலபஸ்ல இருபது அதிகாரம் இருக்கு. அது மொத்தம் இருநூறு திருக்குறள் இருக்கு. இது எல்லாமே படிச்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியா புரிஞ்சிடும். வன்மையுள் எல்லாம் தலை. அடுத்து tnpsc குரூப் டூ ப்ரிலிம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்ட கொஷின்ஸ். எண்ணி துணிக கருமம். இதுல கருமம் என்பதன் பொருள் வந்துட்டு செயல், ஒரு செயலை எண்ணி துணியணும் அப்படின்னு சொல்றாங்க. திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர். நம்ம வந்து முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு பார்த்தோம் ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டு. அச்சிட்டவர் யாருன்னா தஞ்சை ஞானப்பிரகாசர்.
பொறுத்துக கொஸ்டின். மா காலை மாலை உலாவினிதம் கவிமணி, மீதூன் விரும்பேல் ஔவையார், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு திருவள்ளுவர். இது வந்துட்டு நமக்கு ஔவையாரும் திருவள்ளுவரும் சிலபஸ்ல இருக்காங்க, அதனால நம்ம அந்த கொஸ்டினை கொடுத்துருக்கோம். அவ்வளவுதாங்க திருக்குறள் சம்பந்தமா லாஸ்ட் டூ இயர்ஸ்ல கேட்ட கொஸ்டின்ஸ் ஓவர். இது இல்லாம நமக்கு அலகு ஏழு இப்போ புதுசா இருக்கிறது. முன்ன வந்துட்டு யூனிட் எயிட் நைன்னு சொல்லுவோம். இப்போ அலகு ஏழுல ஜென்ரல் ஸ்டடீஸ்லயும் தமிழ் இருக்கு. அது நம்ம போக போக அதுல ஜிஎஸ்ல கேட்ட கொஸ்டின்ஸ் அதுல பார்ப்போம். Thank you.